ஒரு வருடத்துக்கு இதனை நீட்சியை கொடுப்பது நாட்டுக்கு நல்லது என்பது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் தற்போது இந்த நாடு பொருளாதார ரீதியாக மிகவும் கீழ்மட்டத்துக்கு வந்திருக்கின்றது. எத்தனையோ பில்லியன் கணக்கில் நாங்கள் கடன் கட்ட வேண்டி இருக்கின்றது. இந்த கடனை கட்டுவதற்கு சரியோ பிழையோ தற்போது இருக்கும் நபர் அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து ஓரளவுக்கு நாடு சுமூகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு நாட்டினுடைய அந்த அமைதி நிலை, ஸ்திரத்தன்மை ஒரு தேர்தலை இப்பொழுது வைப்பதால் அதனால் அதனால் பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கக்கூடும். வேறு ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடனே இப்பொழுது நடைபெறும் அந்த கொள்கைகளை மாற்ற முன் முன் வருவார்கள். இந்த மாற்றங்களால் எங்களுக்கு இப்பொழுது இருக்கும் அந்த பொருளாதார ரீதியான ஒரு ஒரு சீரிய தன்மை இல்லாமல் போய்விடும். அதைவிட சமூக ரீதியாக பலவிதமான பிரச்சனைகளை இந்த நாடு முகம் கொடுக்க வேண்டி இருக்கும். ஏனென்றால் ஒரு தேர்தல் என்று வந்ததன் பிற்பாடு அதில் அதிலே தேர்தலினால் ஏற்பட்ட அந்த சமூக பிணக்குகள் அதெல்லாம் முடிவடைய கொஞ்சம் காலம் எடுக்கும். இது எல்லாம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நட்டத்தையே விளைவிக்கும் இந்த நாட்டுக்கு என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒரு வருட காலத்திற்கு இந்த இதனை ஒரு நீட்சி ஒன்றை கொடுப்பதிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.